எம்மாடி சின்ன மருமகளே, முத முதலா கல்யாணம் ஆகி வீட்டுக்குள்ள வரப்போற, வலது காலை எடுத்து வச்சு வாமா.
சரி தேய்.
முத்துமாரி.
சொல்லுங்க தேய்.
இப்போ நீ ஏன் நொண்டி நொண்டி உள்ள வந்துட்டு இருக்க?
எத்தே, நீங்க தானே சொன்னீங்க வலது காலை எடுத்து வச்சு உள்ள வான்னு. இடது காலை கீழே வைக்காம வலது காலை மட்டுமே வச்சு நொண்டி நொண்டி வந்துட்டு இருக்கேன் தேய். இப்போ நான் ரெண்டு காலையே கீழே வைக்கட்டுமா தேய்? மக்களே, இங்கிருந்துதான் வீட்டுக்கு வீடு வாசப்படி தொடங்குகிறது. இன்று சின்ன மருமகளின் அலப்பறைகள். இது யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, முழுக்க முழுக்க கற்பனை கதையே. கண்டு மகிழுங்கள்.
எம்மாடி பெரிய மருமகளே, சின்ன மருமகளுக்கு கொஞ்சம் பாலும் பழமும் எடுத்துட்டு வாமா. எத்தை, இதோ வந்துட்டேன், இந்தாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தேங்க்ஸ்க்கா. சரி தேய்.
வந்தோடனே அக்கா சொக்கான்னு உரிமை கொண்டாடுறா. இவகிட்ட கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா தான் இருக்கணும் போலயே. சரி தங்கச்சி. இவளுங்க இப்பவே அக்கா தங்கச்சின்னு உறவு கொண்டாடுறாங்க. இவங்கள சேர விட்டா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாளைக்கு எனக்கு ஆப்பு வச்சிருவாங்க. இவளுங்க ரெண்டு பேரையும் சேர விடவே கூடாது. உங்க ரெண்டு பேரோட ஒற்றுமையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடைசி வரைக்கும் இப்படியே இருங்க. சரிங்க தே.
சரிங்க தேய்.
சின்ன மருமகளே, நீங்க ரொம்ப களைப்பா இருப்பீங்க. நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு ஓய்விடுங்க.
சரிம்மா.
சரிங்க தேய். அடுத்த நாள் காலை 8 மணி.
மணி 8 ஆகுது, இன்னமும் சின்ன மருமக எழவே இல்ல. வந்து ஒரு நாள் தானே ஆகுது, போக போக எழுந்துருவா போல. பெரிய மருமகளே, எம்மாடி பெரிய மருமகளே, கொஞ்சம் காப்பி தண்ணி எடுத்துட்டு வாமா. இந்தாங்க தேய். எத்தேய். சொல்லுடி. காலையில நான் என்ன சமைக்கட்டும் தேய்? வழக்கம் போல தோசையும் இட்லியும் செஞ்சிரு மருமகளே. அப்புறம் பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செஞ்சிரு. சின்ன மருமகளுக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும். நான் என் தங்கச்சிக்கு பண்ணாம வேற யாருக்கு தேய் செய்ய போறேன்? நான் செஞ்சு வச்சிடுறேன். ரொம்ப தான் சின்ன மருமகளை தலையில தூக்கி வச்சிருக்காங்க. 8 மணி ஆகுது, இன்னும் அவ எழவே இல்ல. இதுல அவளுக்கு ஸ்பெஷலா பூரி செஞ்சு வைக்கணுமா? சாரி பூரி குப்பை தொட்டி லாரின்னு. இவ்வளோ வருஷமா நான் தான் சமைக்கிறேன், இப்பதான் இன்னொருத்தி வந்துட்டால, அவ தலையில எல்லாத்தையும் கட்ட வேண்டியது தானே.
என்னடி தனியா நின்னு ஏதோ புலம்பிட்டு இருக்க?
தனியா நின்னு புலம்புறதுனால என்னைய பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தெரியுதுல்ல?
இல்லடி, அப்படி இல்ல, ஒரு அக்கறையில கேட்டேன்.
உங்களுக்கு என்ன, நீங்க காலையில ஜம்முன்னு ஆபீஸ் போயிட்டு சாயங்காலம் தான் வருவீங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இங்க நான் தானே எல்லா வேலையும் பார்த்தாகணும். போங்க, உங்களுக்காக அங்க நான் சமைச்சு வச்சிருக்கேன், போய் கொட்டிக்கோங்க. உப்பு இல்ல காரம் இல்லைன்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அவ்வளவுதான்.
என்னன்னு கேட்டது ஒரு குத்தமா?
ஏக்கா, காலையில சாப்பாடு சமைக்கிறீங்களாக்கா? உங்களுக்கு நான் உதவி செய்யறேன்.
2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சமைச்சு முடிச்சாச்சு. இப்ப மணி 11.
என்ன மணி 11?
7 மணிக்கே 11 மணி வரைக்கும் தூங்கிட்டு இப்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாளே. வாய பொளந்ததெல்லாம் போதும், உனக்கு பிடிச்ச பூரி செஞ்சு வச்சிருக்கேன், போய் சாப்பிடு.
தேங்க்ஸ்க்கா. நீங்க மதியம் சமைக்கும் போது நான் உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யறேன்க்கா.
எப்ப பாரு அக்கா சொக்கான்னு வந்துட வேண்டியது.
ம், ம், ம். பூரி என்ன இவ்ளோ சூப்பரா இருக்கு. ம், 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 ம்.
நான் வந்தது கூட தெரியாம எப்படி தின்னுட்டு இருக்கா. எம்மாடி சின்ன மருமகளே.
எத்தை, நீங்களா? சொல்லுங்க தேய், நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல தேய்.
நான்லாம் 9 மணிக்கே சாப்பிட்டம்மா. நீ வீட்லயும் இந்த டைம்க்கு தான் எந்திருப்பியா?
இதை விட லேட்டா 12 மணிக்கு எந்திரிப்பத்தை. இப்ப ரொம்ப சீக்கிரமா 11 மணிக்கே எந்திரிச்சிட்டேன்.
என்ன இவ இப்படி சொல்றா? இவங்க அம்மா இவ 6 மணிக்கு மேல தூங்குனதே கிடையாதுன்னு சொன்னாங்க. சரி சரிம்மா, நீ சாப்பிட்டு முடிச்சிட்டு மதியம் சமைக்கிறதுக்கு பெரிய மருமகளுக்கு உதவி செய்.
சரிங்க தேய்.
என்ன இன்னும் அவளை காணோம்? மதியம் உதவி செய்யறேன்னு சொன்னா நம்ம கொஞ்சம் வேலையெல்லாம் மிச்சம் வைப்போம். அவ வந்தா அவளை நம்ம வேலை வாங்கணும்ல.
எக்கோய், நான் வந்துட்டேன். உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
காய்கறி எல்லாம் வெட்டி கொடு, இன்னைக்கு சாம்பார் வைக்க போறோம்.
சாம்பாரா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா.
என்ன இவ எல்லாத்துக்குமே வாய பொளக்குறா? சரி சரி, வாய பொளந்தது போதும், போய் அந்த காய்கறியை வெட்டு. என்னடி காய்கறியவே உத்து பார்த்துட்டு இருக்க?
இல்லக்கா, அது வந்து இதுல எது கேரட்டு, எது பீட்ரூட்டு, எது புடலங்காய், எது முருங்கக்காய் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன்க்கா.
அடி பாவி, உனக்கு எந்தெந்த காய்கறி எது எதுனே தெரியாதா?
அதெல்லாம் தெரியும் தெரியும்க்கா. இப்ப இவ்ளோ காய்கறியை ஒன்னா பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மூளை குழம்புது, அவ்வளவுதான்.
நீ சொல்றதை கேட்கும் போது எனக்கு தலையே சுத்துதுடி. சரி சரி, இப்போதைக்கு இந்த கத்திரிக்காயை மட்டும் வெட்டி கொடு.
சரிக்கா, குடுங்க குடுங்க. இப்ப பாருங்க நான் எப்படி வெட்டுறேன்னு. எக்கோய், கத்தி பறந்து வருது, தள்ளி போங்க.
ஆத்தாடி, ஏண்டி உன்னை கத்திரிக்காய் தானேடி நான் வெட்ட சொன்னேன்?
இல்லக்கா, வேகமா வெட்டும் போது கத்தி கையில இருந்து நழுவிருச்சுக்கா.
நீ போமா தாயே, இன்னைக்கு மதியம் நானே சமைச்சுக்கிறேன்.
இல்லக்கா, நீங்க வேற ஏதாவது வேலை கொடுங்க, நான் ரொம்ப நல்லாவே வேலை செய்வேன்.
ஆத்தாடி ஆத்தா, இது வரைக்கும் நீ செஞ்சதே போதுமா. நீ தயவு செஞ்சு போய் ரெஸ்ட் எடு. நானே சமைச்சு நானே உனக்கு கொண்டு வந்து தரேன்.
சரிங்கக்கா.
இவ தெரிஞ்சு பண்றாளா இல்ல தெரியாம பண்றாளா ஒண்ணுமே புரியலையே. கொஞ்சம் விட்டிருந்தா நம்மளே போட்டு தள்ளியிருப்பாளே.
மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோவில் வீட்டுக்கு வீடு வாசப்படியை பற்றி பார்ப்போம்.